முதல் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் சென்ற ஆண்டும் இதே அரங்கத்தில் இதே மாதிரி ஒரு பொங்கல் நிகழ்ச்சி பொங்கல் சிறப்பு பரிசு வழங்குகின்ற நிகழ்ச்சி நடந்தது எனக்கு இன்னும் அந்த மேடையில் இதே மேடையில் நான் பேசுவது எனக்கு ஞாபகம் இருக்கு அப்பொழுது உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைத்தேன் அப்போது நாடாளுமன்ற தேர்தல் வரப்பொழுது எனவே நம்முடைய சேப்பாக்க தேர்வு நிலை மத்திய சென்னைக்கு உட்பட்டு வருகின்ற சேப்பாக்கம் திருவிழிக்கை தொகுதியில் தலைவர் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்துகிறாரோ அவர் யாராக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று உங்களிடத்தில் நான் வேண்டுகோள் வைத்தேன் அதே போல தலைவர் அவர்கள் அண்ணன் தயாநிதி மாறனவர்களை வெற்றி வேட்பாளராக உங்களிடத்தில் ஒப்படைத்தார் இன்னும் சொல்ல போனால் இங்கே மூன்று தொகுதி மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒரு போட்டியே இருந்தது ஆயிரம் விளக்கா சேப்பாக்க திருவிழிக்கணியா அண்ணா நகரா அதில் அண்ணா நகர் வந்து கடும் போட்டி திரு மோகன் அவர் சொன்னார் தான் ஜெயிச்சு காட்டும் அப்படின்னாரு நான் சொன்ன நாங்கள்தான் ஜெயிச்சு காட்டும் அப்படின்னாரு மருத்துவர் ஏழு லட்சம் நாள் என்னையும் போட்டியில் செஞ்சுருவோங்க அப்படின்னாரு வாங்க பார்த்ததான் அப்படின்னு சொல்லி சொன்னதை செஞ்சு காட்டின தொகுதி நம்முடைய சேப்பாக்க திருவிழிக்க தொகுதி அண்ணன் தயானகுமாரன் அவர்களை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சாங்க அதில் நம்முடைய சேப்பாக்க திருவிழிக்க தொகுதி மட்டும்

வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு அப்படின்னு இரநூறு தான் நம்முடைய டார்கெட் அந்த இரநூறுல சேப்பாக்க திருவள்ளுக்கேனி கன்ஃபார்ம் அது நிச்சயம் அந்த இரநூறு ஒரு கணக்கு ஒன்றாவது தொகுதி நம்முடைய சேப்பாக்க திருவள்ளுக்கே தொகுதியா இங்கே இருந்தால் நமக்கு கணக்கு ஆரம்பிக்க போகிறோம் நாம நிச்சயம் வெற்றி பெற போக உறுதி நான் உங்களிடத்தில் கேட்க போவதெல்லாம் அந்த வெற்றி இன்னும் அதிகப்படுறோம் அதிகப்படிதான் அந்த வித்தியாசத்தில் யார் வேட்பாளராக அறிவித்தாலும் சரி இந்த மாதிரி தலைவர் என்ன வேற தொகுதிக்கு மாற்றினாலும் மாற்றலாம் மற்ற நீங்க விட மாட்டீங்க இப்போ தமிழ்நாட்டின் பல பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்கின்ற இப்பெல்லாம் சொல்றாங்க நம்ம சேப்பாக்க தொகுதி திருவண்ணிக்க தொகுதியில் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க என்ன குறைகள் சொன்னாலும் உடனே நடக்குது அப்படின்னு அதற்கு முழு காரணம் பாதி காரணம் நம்முடைய சட்டமன்ற அலுவலகம் அலுவலகம்னாலும் மிச்ச பாதி காரணம் இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் கழகத்துறைய நிர்வாகிகள் நீங்க தான் ஏன்னா மாசத்தில் பத்து நாள் பதினஞ்சு நாள் நான் சென்னையில் இருக்கிறதில்ல மற்ற மாவட்டங்களுக்கு அரசு பயணமாக கழகத்துறை நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு பத்து பதினைஞ்சு நாட்கள் வெளி மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் சென்ற ஆனால் மாதந்தோறும் இங்கே இருந்து நம்முடைய தொகுதிக்கான பணிகளை எல்லாம் சிறப்பாக செஞ்சு மக்களை சந்திச்சு சந்திச்சு தினமும் மக்களை சந்திச்சு எந்த குறையாக இருந்தாலும் சரி மழை பெய்யினாலும் சரி புயல் அடித்தாலும் சரி என்ன பிரச்சனைனாலும் அவங்க கூட இருந்து அந்த பணிகளை ஆட்டு ஆற்றுவது கழக நிர்வாகிகள் நீங்கள் தான் எனவே அந்த பெருமை முழுக்க முழுக்க எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் சொல்கிறாங்க சேப்பாக்கத்தோட சில் பிள்ளை சேப்பாக்கத்தோட சில்ல பிள்ளைங்க அந்த அந்த புழு பெருமையும் எனக்கு மட்டுமல்ல இங்கே வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய நிர்வாகிகள் நீங்கள் தான் முழு காரணம் எனவே மக்களுடைய நெருங்கி பழகுங்க பாகமுகவர்கள் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் நம்முடைய தலைவர் அவர்களும் சரி மாவட்ட செயலாளரும் உங்களுக்கெல்லாம் தகுந்த அறிவு அறிவுரை கொடு சொல்லியிருப்பாங்க இன்னும் பதிமூணு மாதங்கள் தான் இருக்கு இந்த பதிமூணு மாதங்களில் ஒவ்வொரு வாக்காளரையும் நாம நேரடியாக குறைந்த நான்கு முறையால் சந்தித்திருக்க வேண்டும் ஒவ்வொரு வீடாக போய் ஏற வேண்டும் கண்டிப்பாக சொல்றேன் நம்முடைய தொகுதியில் ஒரு ஒரு வீட்லேயும் கண்டிப்பாக நம்முடைய திராவிட மாடல் அரசனுடைய திட்டங்கள் நம்முடைய முதலமைச்சருடைய திட்டங்கள் ஏதாவது ஒரு திட்டத்தில் ஏதாவது ஒரு பயனான நிச்சயமாக இருப்பான் ஏன்னா அவங்ககிட்ட போய் நம்முடைய கழக அரசனுடைய சாதனைகள் எவ்வளவோ சாதனைகள் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம் அதுபோல முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறாங்க நம்முடைய ஆட்சியில் நேற்று கூட சட்டமன்றத்தில் நான் பேசும்போது குறிப்பிட்டேன் கண்டிப்பா இன்னும் ஒரு மூன்று மாதங்களில் ஒரு சில இடங்கள்ல குறைகள் இருக்கு எங்களுக்கு வரல வந்துட்டு நின்றுச்சு அப்படின்னு நேற்று சட்டமன்றத்தில் என்னுடைய உரையில நான் முதலில் உரையில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன் தலைவருடைய அறிவுரை முதலமைச்சருடைய அறிவுரை பெற்று ஆலோசனை பெற்று இன்னும் அடுத்த மூன்று மாதங்கள்ல அதெல்லாம் சரி செய்யப்பட்டு கண்டிப்பாக பகுதியில் அனைத்து மகளிருக்கும் அந்த கலைஞர் மகளிர் தொகை திட்டம் வந்து சேரும் அப்படின்னு நேற்று சட்டமன்றத்தில் பேசிட்டு இந்த அந்த திட்டங்களை எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க அதே பெண்கள் படிக்கிறதுக்கு புதுமை பெண் திட்டம் மாணவர்கள் படிக்கிறதுக்கு தமிழ் திட்டம் இப்படி ஒவ்வொருவரையா பார்த்து பார்த்து நம்முடைய முதலமைச்சர் செஞ்சுட்டு இருக்கிறாரு அதனால்தான் நம்முடைய அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தொடர் வெற்றியை கொடுத்துருங்க கிட்டத்தட்ட பத்து தேர்தலில் தொடர் வெற்றியை நம்முடைய அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்துருக்காங்க நேபாக்க தேர்தலுக்கு தொழில் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று நான் உங்கள்கிட்ட கேட்பதெல்லாம் உங்களுடைய உறவினர்கள் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் தமிழ்நாடு முழுக்க இருப்பாங்க அவங்க கிட்ட எல்லாம் நீங்க பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும் நம்முடைய அரசுடைய திட்டங்களை எடுத்து சொல்லணும் எதிர்த்தரப்பில் என்ன நடந்துட்டு இருக்கு ஆளுநர் நிர்ணயம் இருக்கிறார் என்ன பண்றாரு வெறும் சட்டமன்றத்துக்கு வந்துட்டு போறது மட்டும்தான் அவருக்கு வேலை தமிழ்நாடுன்னு சொல்ற வார்த்தை பிடிக்காது தாய் வாழ்த்து பிடிக்காது இதெல்லாம் ஒரு காரணமாக சொல்லி அவர் வெளிநடப்பு செஞ்சு போயிட்டு இருக்கிறாரு எதிர்கட்சி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு அரசியல் செய்கிறதுக்கு எதுவுமே இல்லை சமீபத்தில் சென்னையில் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு ஒரு தவறான சம்பவம் நடந்து இருக்குது கண்டிப்பாக வருந்தத்தக்க சம்பவம் தான் ஆனால் நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு உடனே ஆக்ஷன் எடுத்தார் சம்பவம் நடந்து நான்கு மணி நேரத்தில் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார் இப்போ நீதிமன்றத்தில் இருக்குது ஆனால் அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி சம்பவம் ஞாபகம் இருக்கும் பல மாதங்கள் ஆகியும் பல பெண்கள் பாதிக்கப்பட்டும் அவங்க எந்த ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தாங்க கடைசியில் சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் தான் ஆக்ஷன் எடுத்தாங்க ஆனால் நம்முடைய ஆட்சியில் நிச்சயமாக எந்த ஒரு குற்றவாளியும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தப்பிக்க மாட்டார் இதை தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் நேற்றும் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார் இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லுங்க எனவே கண்டிப்பாக இந்த வெற்றியை உறுதி செய்ய வேண்டியது நீங்கள் தான் எத்தனை பேருக்கும் மீண்டும் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த பொங்கல் விழாவை சமத்துவ பொங்கல் அப்படின்வார் அப்படின்னா என்னென்னா அனைவருக்கும் அனைவரும் கொண்டாடக்கூடிய பண்டிகைன்னா அது பொங்கல்கள் தான் ஜாதி பார்க்காம மதம் பார்க்காம ஏற்றத்தாழ்வு பார்க்காம அனைவருக்குமான பண்டிகை தான் இந்த சமத்துவ பொங்கல் எனவே உங்கள் எத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய சமத்துவ பொங்கல்கிற வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய பல அணிகள் வந்திருக்கிறீங்க எல்லாம் அணியணியாக பிரிந்து விடக்கூடாது தேர்வு நிலையில் அத்தனை பேரும் கோஆர்டினேட்டடன் செயல்பட்டு நாம் அனைவரும் ஒரே அணி அது கலைஞர் வழியில் வந்த நம்முடைய தலைவரே என்ப அணி என்பதை இந்த தேர்தலில் நாம் நிரூபிக்க வேண்டும் அந்த இரநூறு என்பது நம்மளுடைய இலக்கு அது சேப்பாக்கத்திலிருந்து துவங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி வழிபெறுகின்றேன் நன்றி வணக்கம்